ரியல் நல்லா நடக்கிற அந்த பயோபிக்கில் நடக்கிற ஃபைட்ஸ் எல்லாமே வந்து அப்படி இருந்துச்சு. இப்போ சதன் சைட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது வந்து கனெக்ட் ஆகும். ஏன்னா அவங்க வந்து அவங்க வாழ்க்கையில் நடக்கிறது நைன்டிஸ்லேருந்து இன்னும் அந்த ஃபைட் வந்து போயிட்டே தான் இருக்குது. ஸோ அதை வந்து அதை மேட்ச் பண்ணி கரெக்டாக எடுத்திருக்காங்க.
படத்தில் ஓவரால் மியூசிக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு? அந்த ஏன்னா நிவாஸ் கே பிரசன்னா அவரோட மியூசிக்
நியூ கரெக்டாக இருந்துச்சு ப்ரோ. ஒர்த் ஒர்த்து தான். நம்ம இந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் தான். அவர் இந்தியன் டீமில் ஆட போகிறதா இருக்கட்டும், அந்த பொண்ணுக்கு வந்து அனுபமாக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ அந்த டைம் இருக்கிற தீ கொளுத்தி சாங்கு, பைசன் சாங் எல்லாமே வந்து காளமாடன் சாங் எல்லாமே வந்து கரெக்டான டைமில் இருந்துச்சு. கரெக்டாக நல்லா பீட்டில் இருந்துச்சு. Thank you. துருவோட ஆக்டிங் நல்லா இருந்துச்சு, சூப்பராக ஒர்த்தாக இருந்துச்சு. எந்த ஒரு காம்ப்ரமைசனுமே இல்லை. இது வரைக்கும் அவர் படத்தில் என்ன பண்ணிருந்தாரோ அதுக்கு மோ ட்ரிபிள் தான் ஒர்க் பண்ணி தான் நடிச்சிருக்காரு. எந்த ஒரு இதுவுமே இல்லை. படம் ஸ்லோவாகவே இல்லை, நல்ல ஸ்பீடாக தான் இருந்துச்சு. மாரி ஸ்க்ரீன் ப்ளே வந்து ஒர்த். இதுக்கு முன்னாடி அவர் எப்படி படம் நடிச்சிருந்தாரோ, படம் எடுத்திருந்தாரோ அதுக்கு நல்ல ஒரு அவுட்புட் தான் கொடுத்துருக்காரு. அவரும் ஒரு தென் மாவட்டத்திலேருந்து கஷ்டப்பட்டு ஒரு சுச்சுவேஷன்லேருந்து வந்த பையன். அண்ட் படத்தோட ப்ரோட்டகனிஸ்ட் ஹீரோ மனத்தி கணேசன், அவரும் வந்து ஒரு அந்த கலவரமான சுச்சுவேஷன்லேருந்து மேலே வந்திருக்காரு விளாட்றதுக்காக. இவ்வளோ தூரம் ஜெயிச்சு இந்தியன் டீம்லாம் ஆடி இருக்காரு. இது வரைக்கும் அது ஒரு அர்ஜுன் அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. இது வரைக்கும் யாரும் பண்ணாது. ஸோ அவரோட ரியல் பயோ ஸ்டோரியை வந்து அப்படி மேட்ச் பண்ணி எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது. துருவ விக்ரமா தவிர்த்து பசுபதி நல்லா பண்ணியிருந்தார், அவரோட அப்பா கேரக்டர். அப்புறம் வந்து அமீர் லால், இவங்க ரெண்டு பேரோட கேரக்டருமே வந்து எந்த ஒரு காம்ப்ரமைசனுமே இல்லை, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஹீரோயின் யா கண்டிப்பாக தேவை. அது ஒரு அந்த அளவுக்கு அவங்களுக்கு மெயின் ரோல் இல்லை, பட் இருந்தாலும் ஹீரோயின் கண்டிப்பாக இந்த படத்துக்கு தேவை. அனுபவம் நல்லா சாங்ஸ் மியூசிக்லாம் கரெக்டாக இருந்துச்சு. பிஜிஎம்மும் வந்து அதுக்கு ஆப்டாக ஆகிற மாதிரி நல்லா எடுத்திருந்தாங்க.
பைசன் பா இப்போ தான் சார் பார்த்துட்டு வந்தேன். அஹ் படம் மிக அற்புதமாக அருமையாக இருக்குது. எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா துருவோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு. அஹ் எல்லா நடிகரும் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. படம் ரொம்ப யதார்த்தமாக ஒரு உண்மைத்தன்மையோடு இருக்குது. ஒரு ஒரு செயற்கையாக ஒரு சினிமா தன்மை இல்லாமல், சினிமாத்தனமாக இல்லாமல் முழுக்க முழுக்க உண்மைத்தன்மையாக இருந்துச்சு. ஸ்டோரி வந்து ரொம்ப கனெக்ட் ஆச்சு. அதாவது ஸ்டோரி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அந்த ஊர்க்காரங்களுக்கு தெரியும். இரு பேர் தலைவர்களை காட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஹ், நிஜமாலே ஒருத்தர் வாழ்ந்த விளையாட்டு வீரரோட கதையை தான் மையமாக எடுத்து வாழ்க்கை வரலாறு தான் இது பண்ணியிருக்காங்க. இது கற்பனையாக கிடையாது. ஒருத்தர் இந்த மாதிரி இருந்திருக்கிறாரு, அவர் என்னென்ன கஷ்டங்கள் பட்டிருப்பாரு, எப்படி கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு, என்னென்ன சாதிச்சாரு அப்படியே கண் முன்னாடி காட்டியிருக்காங்க. ஓவரால் படம் சூப்பர். துருவிக்ரம் அற்புதமாக பண்ணியிருக்காரு, ரொம்ப அருமையாக பண்ணியிருந்தாரு. துருவிக்ரம் சரி, படக்குழு எல்லாருக்கும் நல்ல வாழ்த்துக்கள். மியூசிக் அருமையாக இருந்துச்சு. இப்போ மியூசிக் வந்து நம்ம இது மாதிரியே கிடையாது. நார்மலாக நம்ம ஆஹ், இது மாதிரி இல்லை. ஒரு கிராமி ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா என்ன இசை கேட்பீங்களோ, அங்கே கிராமத்தில் என்ன வாத்தியங்கள் பிரயோகிப்பாங்களோ அது ஃபுல்லாக இதில் வந்திருக்கு. மியூசிக் அற்புதமாக யதார்த்தமாக வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் வேடனோட பாட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு.
அவர் ஆக்டிங்லாம் எப்படி துருவிக்ரம் ஆக்டிங்
அஹ், துருவிக்ரம் தான் ப்ரோ, ரத்தமும் சதையுமா ரொம்ப டெடிகேஷனோட பண்ணியிருக்காரு. இ- இதுலேருந்து அவருக்கு பேர் எல்லாமே மாறும். அவர் வந்து அஹ், விக்ரம் சார் பையனாக பார்க்கறத தாண்டி அவரை துருவ் விக்ரம் அப்படி சொல்லிட்டு அவருக்கு ஒரு தனி பேரை கிடைக்கும்.
இல்ல, விக் விக்ரம் சார் மாதிரி ஆக்டிங் பண்றாரா இல்ல அவரோட பெஸ்டா
இல்லை, அதுக்கு ரெண்டு பேரும் கம்பேர் பண்ண முடியாது. விக்ரம் சார் கூட யாரையும் கம்பேர் பண்ணக்கூடாது. இவர் இவரோட ரூட்டில் த நல்லா பண்ணிட்டு இருக்காரு. இவர் வழியில் எனக்கு சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு.
அந்த அளவுக்கு வந்துருவாரா?
வந்துடுவார், கண்டிப்பாக வந்துடுவார். அதான் நீங்கள் மொத படமே பாருங்களேன், துருவ் விக்ரம் சாரோட மொத படமே பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு லவ் படமாக இருக்காது. ஒரு ரக்குடு பாயா, ஒரு வந்து ட்ரக் அடிக்டான ஒரு பையனாக இது பண்ணியிருப்பாங்க. கரெக்டுங்களா? ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா அவர் லுக்காக இதை பார்த்துட்டு சாக்லேட் பாய் அவர் வரும், லவ்வர் பாய் அவர் வரும் சொல்லியிருந்தாலுமே தூ மொத்தமாக தூக்கி சாப்பிட்டார். அவர் வில்லன் மாதிரி பண்ணியிருப்பார். ஒரு வில்லத்தனத்தோடு அவங்க அப்பாவே மிரட்டுற மாதிரி பண்ணியிருப்பார். மூணாவது படம் உண்மையிலே ஒருத்தர் இந்த மாதிரி வாழ்ந்தாருங்கிற அப்படியே நம்ம கண் முன்னாடி காமிச்சிருக்காரு. ஸோ துருவுக்கு இதுலேருந்து ஒரு நல்ல பேர் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்ணணும். இன்னொன்று ரிக்வஸ்ட் என்ன சொல்கிறேன், நிறைய படங்கள் பண்ணணும். நிறைய கேப், இதே மூணு வருஷமாச்சு, மகான்லேருந்து இதுக்கே மூணு வருஷமாச்சு. நிறைய படங்கள் பண்ணுங்க, அதை தான் சொல்கிறோம்.
மாரியோட டைரக்ஷனோட கிராஃப் எப்படி?
டைரக்ஷன் சூப்பராக இருந்துச்சு சார். மாரி சாரோட முந்தைய படங்கள் காட்டிலும் இது முற்றிலும் வேற இருக்குது. மாரி சார் படம்னா ஒரு ஜாதி இது இருக்குது அப்படி சொல்லியிருக்காங்க. இது அதை தழுவி இருக்காங்க, லைட்டாக டச் பண்ணியிருக்காங்க வழியே. இது முழுக்க முழுக்க ஒரு கபடி சார்ந்த ஒரு விளையாட்டு வீரர் மாலதி கணேசன் சார் ஒரு வாழ்க்கை வரலாறு அது. நீ படம் பார்க்கும்போது அதுதான் உங்கள் மைண்டில் நிற்கும்.
அமீர் லால் அவங்க போன்ற
ரெண்டு பேருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அமீர் சார், லால் சார் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இரு பெரும் தலைவர்கள் எப்படி இது இது சண்டை காட்சிகள் ஆகட்டும் எல்லாமே வந்து எப்படி நடந்திருக்கு அப்படியே ஃபுல்லாக காட்டிட்டாங்க. நடந்ததை அப்படியே காட்டியிருக்காங்க.
யாருக்கான படமா இருக்கும் இது?
இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம் தான். இந்த இந்த ஜாதியை சேர்ந்தவங்க, இந்த இந்த வட்டாரத்தை சேர்ந்தவங்க பார்க்கணும் படம் இல்லை, எல்லாருமே பார்க்க வேண்டிய படம் தான் அது.
தீபாவளி பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய நடிகரோட படத்தை எதிர்பார்ப்போம். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் படமா வருது.
ம் மூணு பேருமே யங்ஸ்டர்ஸாக வந்திருக்காங்க.
அது எப்படி தேட்டருக்கு மக்கள் வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா அந்த படம்?
அதான் ஆடியன்ஸ் மனநிலைமை பொறுத்து. ஏன்னா இவரை ஒரு விமர்சனம் பண்ணாங்க, இவர் வந்து அப்பா மூலியமாக வந்தார், அவங்க அப்பா இன்ஃப்ளூயன்ஸில் வந்தார் அப்படி சொல்லி ஒரு விமர்சனம் பண்ணாங்க. பிரதீப் ரங்கநாதன் சுயமாக தான் வந்தார். அவர் என்ன சொன்னாங்க, மூணு படம் அதை லக்கில் ஓடிடுச்சு, மூணு படம் லக்கில் ஓடிடுச்சு, இந்த படம் ஃப்ளாப் ஆகும், ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது அப்படி சொன்னாங்க. ரெண்டு தரப்புமே ரெண்டு பேரும் வெவ்வேறு வழிகளில் வந்தாலுமே விமர்சனங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ மக்கள் தான் மாறணும், ஆடியன்ஸ் தான் மாறி நல்ல படங்களுக்கு வரவேற்பு கொடுக்கணும். பைசன் பந்தயத்தை அடிச்சிருச்சு. பைசன் புடி விளையாட்டு வீரன் தான்.
Thanks.